வெற்றி வெற்றி துரைசாமியினுடைய இந்த நினைவு அஞ்சலி கூட்டம் இந்த இடத்துல நடந்துகிட்ருக்கு. இயக்குனர் vetrimaaran அவர்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே இந்த மாதிரி ஒரு நாம் கற்ற விஷயத்தை சமூக பொருளாதார அரசியல் ரீதியாக பின்தங்கி இருக்க மாணவர்களை ஊடகத்தில் திரை திரைப்படம்னு இல்லாத ஒட்டுமொத்த ஊடகத்திலேயே நம்ம கொண்டு வந்து இவங்களை ஒரு மேன்மையான இடத்துக்கு கொண்டு வரணுங்கிற சிந்தனை ஐயா வாத ராஜநாயகம் அவர்களுடைய சிலபஸில் இருக்குது. இதை இலவசமாகவே நம்ம வந்து இணையதளத்தில் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது இதை ஒரு ஒரு இன்ஸ்டியூட்டாக நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிற அவருடைய கனவு திட்டத்தை நனவாக்கிறதுக்கு பெரிய அளவில் உதவி செஞ்சவர் தான் vetri duraisamy. உண்மையிலேயே மனிதநேய அறக்கட்டளைங்கிறது இவங்க அப்பா இவருடைய மனிதநேய சிந்தனையை பார்த்து தான் வச்சிருப்பாரா என்னன்னு தெரியுது. எதை சொன்னாலும் அவர் செஞ்சு கொடுத்துருவார். மனிதர்களோட மட்டும் இல்லை, விலங்குகள் பறவைகளோட கூட ஒரு அன்பாக இருக்கிற ஒரு மனிதன்னா அவர் தான். பாரதி பாடிய ஏழைக்கு கல்வியை போதிக்கிற விஷயத்தை உண்மையிலே நாங்கள் போ எந்த நேரத்தில் ஒரு குரூப் ஒன்று எக்ஸாம் எழுதணும், ஒரு ஏழை மாணவன் இப்படி இருக்கான் அப்படின்னு சொன்னால் உடனே அனுப்புங்க பாரு. இல்லை ஒரு மருத்துவமனையில் உதவி கேட்டு செஞ்சால் ஒரு அரசு செய்ய வேண்டிய விஷயத்தை ஒரு சின்ன ஒரு அறக்கட்டளை மூலியமாக இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் அந்த குடிமை பணியினுடைய சிவில் சர்வீஸில் பல்வேறு பேர்களை உருவாக்கியிருக்காங்க. நம்ம உண்மையிலேயே வெற்றி துரைசாமியினுடைய கனவை நம்மளும் அவருடைய இதை நிர்வாகிக்கணும்னா இங்கே இந்த ஊடக நம்ம பண்பாட்டு ஆய்வகத்தில் படிக்கிற நம்ம மாணவர்கள் ஒவ்வொருவரும் இதை மனதில் கொண்டு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவருடைய ஒரு கனவுக்கு உறுதுணையாக இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு விடைபெறேன். ஐயா சைதை துரைசாமி அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் அவருடைய பணியாளர்களுக்கும் நம்ம வருத்தம் தான் தெரிவிச்சுக்க முடியும். ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொண்டு இவருடைய புகழ் மென்மேலும் பரவ இங்கே இருக்கிற மாணவர்களும் அவரை சார்ந்த பணியாளர்களும் உழைக்கணும்னு கூறி விடைபெறேன். நன்றி.
அடுத்ததாக திருமிகு ஆர்த்தி vetrimaaran அவர்களை அஞ்சலி செலுத்த மேடைக்கு அழைக்கிறோம்.
Vetri Duraisamy அவரை வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் தான் முதல் முதல்ல நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் பல முறை அப்படி அப்பப்போ பார்த்துருக்கோம். பட் iifc தான் எங்களை ரொம்ப நெருக்கமாக கொண்டு வந்துச்சு. அவர் இந்த இடத்த வந்து ஐஏஎஃப்சிக்கு கொடுத்து கிளாஸஸ் நடத்துறதுக்காக கொடுத்தப்போ நிறைய நேரம் நாங்கள் பேசி இதை இதை நடைமுறைக்கு கொண்டு வர்றதுக்கு நிறைய பேச வேண்டியது இருந்தது. ரொம்ப ரொம்ப வெரி டவுன் டு எர்த்தான பர்சன், ரொம்ப ஈஸி அப்ரோச்சபிள், எந்த ஒரு ஒரு இதுவுமே இருக்காது. டக்குன்னு எடுத்து ஃபோன் பண்ணால் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி பேசுவார். எது கேட்டாலும் ஒன்று அதை பண்ண தருவார், இல்லை அதுக்கு ஒரு ஆல்டர்னேட் கொடுப்பாரு. ஸோ அவ்வளோ சப்போர்ட், வெரி சப்போர்ட்டிவ். ஒரு பெரிய ஒரு ஒரு இது மாதிரி எங்களுக்கு இந்த இன்ஸ்டியூட்டை இந்த அளவுக்கு கொண்டு வர்றதுக்கு அவ அவர் இல்லைன்னா முடிஞ்சிருக்குமான்றது உண்மையிலேயே ஒரு தள்ளி போயிருக்கும். உண்மையிலேயே அது ஒரு இதுதான். ஸோ அதுக்கு வந்து நாங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கணும். நேற்று அவங்க அப்பாவோட அந்த பேச்சு நான் கேட்டேன். கேட்டப்போ தான் வந்து அவரோட கனவு வந்து அதில் அவர் சொல்லியிருக்கார் இல்லையா, அப்போ தான் எனக்கும் தெரியும். அதை கேட்ட உடனே வந்து அது எவ்வளவு எவ்வளவு பரந்ததாக இருக்குது, எவ்வளவு பெரியதாக இருக்குது அப்படின்றது வந்து தோணுச்சு. ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு பர்சனலாக வந்து இவர் மூலமாக அவர் தெரிஞ்சதெல்லாம் நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். இந்த மாதிரி ஆளுங்களோட நம்மளை இந்த இந்த லைஃப்பில் வந்து அவங்களோட ஒரு சந்தர்ப்பம், அவங்கள பார்க்குறது, அவங்கள பே பேசுகிறது அப்படி இருக்கிறது ரொம்ப ரொம்ப வந்து அது ஒரு பெருமையாக தான் இருக்குது. உங்களோட அந்த கனவு நினைவாகிறதுக்கு அவங்க மட்டும் இல்லை, நாங்களுமே உங்கள் கூட எந்த நேரத்துலையும் ரெடியாக காத்திருப்போம். என்ன தேவைனாலும் நாங்களும் உங்களோட இருந்து செய்வோம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் அவங்க குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்குமே வந்து என்னுடைய இதை நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப கஷ்டமான நேரம், பட் அதை கடந்து தான் வரணும். கடந்து வந்து இன்னும் அவரோட பணி அவர் நிறைய செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிறேன். நன்றி.
அடுத்ததாக இயக்குனர் திரு vetrimaaran அவர்களை அஞ்சலி செலுத்த.
எல்லாருக்கும் வணக்கம். அவர் vetri duraisamy வந்து தன்னை எங்கே அறிமுக சினிமா சம்மந்தமான இடங்களில் எங்கே அறிமுகப்படுத்திக்கிட்டாலும் என்னுடைய ஸ்டூடெண்ட்டுன்னு தான் தன்னை அறிமுகப்படுத்திக்குவார். அவர் என்கிட்ட தான் சினிமா கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உண்மையில் சொல்லணும்னா நான் தான் அவர்கிட்ட நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு விஷயமும் அவர் எனக்கு எனக்கு நிறைய விஷயங்களை வந்து அவர் சொல்லி கொடுத்துருக்காரு. எனக்கு எங்கள் ரெண்டு பேருக்கும் பொதுவான இன்ட்ரெஸ்ட்ஸ் நிறைய இருக்குது. அந்த இப்போது பறவைகளாக இருக்கட்டும், விலங்குகளாக இருக்கட்டும், இது இது தொடர்பான இன்ட்ரெஸ்ட் எங்கள் ரெண்டு பேருக்குமே பொதுவான இன்ட்ரெஸ்ட் நிறைய இருக்குது. அது அது எல்லாத்த பற்றியும் வந்து அவ்வளவு பேஷனேட்டாக தெரிஞ்சு வச்சிருக்கிறது மட்டும் இல்லாமல் அதுக்காக ஒரு பெரிய தேடல் இருக்கிற ஒரு ஒரு மனிதர் அவர். அவர் அவருடைய அந்த தேடல், அவருடைய அந்த பயணங்கள், ஒரு ஒரு நல்ல வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர் அவர். National Geographic best wild life ஃபோட்டோகிராஃபர்ன்ற விருதெல்லாம் கூட வாங்கியிருக்கார் அவர். ஆர்டிக் ரீஜன் போய் போலார் பேரை ஃபோட்டோ எடுத்திருக்காரு. போன வருஷம் ஆப்பிரிக்கா போயிட்டு ஒரு கொரில்லா ஃபேமிலியை எல்லாம் ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பயணமும். ஸ்னோ லெப்படை பார்க்கறதுக்காக போயிருக்காரு, ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக போயிருக்காரு. ஒரு ஒரு பேஷனட்டான ட்ராவலர், பேஷனட்டான பர்சன் அண்ட் ஒரு ஒரு பெரிய லேர்னர். அண்டு எனக்கு தனிப்பட்ட முறையில் கடந்த பத்து பத்து பதினோரு வருஷமாக நான் என்ன செஞ்சாலும் அதில் அவருடைய பங்களிப்பு ஏதோ ஒரு விதத்தில் இருக்கும். நான் ஒரு ஒரு இப்போ இந்த இடத்துல இப்படி ஒரு சின்னதாக ஒரு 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 பேர்டு ஒன்று இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னா அந்த நான் அந்த பேர்டை நான் கொடுக்குறேன் அப்படின்வாரு. சரி, வீட்டில் வந்து ஒரு ஸ்க்ரீனிங் ரூம் ஒன்று ரெடி பண்ணலான்னா நான் வந்து அந்த சவுண்ட் சிஸ்டம் ரெடி பண்ணுறேன்னு சொல்லுவார். அப்புறம் தோட்டத்தில் வந்து மாடு வேணும்னா மாடு நான் எடுத்துகிட்டு வந்து தரேன், இல்லை நான் அரேஞ்ச் பண்ணி, இல்லை இல்லை நான் ஏதாவது ஒன்று செய்யணும், நான் செஞ்சதாக ஒன்று இருக்கணும் இல்லை இங்கே, அதனால் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி நான் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துலையும் அவரோட பங்களிப்பு எப்போதுமே இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. அதனுடைய உச்சமாக தான் வந்து நாங்கள் iifc பண்ணுறோன்னு டிசைட் பண்ணதுக்கப்புறம் அவர் எந்த ஹெசிடேஷனுமே இல்லாமல் இங்கே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஃபாதர் சொன்ன மாதிரி அவர் இதை சொல்லலைன்னா இன்னும் எவ்வளோ காலம் ஆயிருந்திருக்கும்னு தெரியல இதை தொடங்குறதுக்கு. அது இந்த இடத்த கொடுக்குறோன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ஆக்டிவாக அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி எல்லாரோடையும் பேசி இந்த இடத்த இந்த கிளாஸ் ரூமை இந்த இந்த ஃப்ரண்டேஜ் அந்த லுக்கு அதை கிரியேட் பண்ணுறதுக்கு அவர் ஒர்க் பண்ண விதம் எல்லாமே வந்து அந்த அந்த கமிட்மெண்ட் இருக்கிற ஒருத்தரால தான் இப்படி ஒன்று செய்ய முடியும்.
சாதாரணமாக யாருக்கும் அந்த மனசு வராது இவ்வளவு பேஷனேட்டாக இன்னொருத்தரோட கனவுல ஒர்க் பண்ணுறதுக்கு. அது வந்து ரொம்ப பெரிய பெரிய ஹார்ட். அண்ட் அது அது பழக்கத்தில் இருக்கவங்க இப்படி எல்லாருக்கும் உதவி எப்போதுமே அது அந்த உதவி செய்கிற பழக்கத்தில் இருக்கவங்களுக்கு தான் அது அது சட்டுன்னு அந்த அந்த மாதிரி ஒன்று செய்ய முடியும். அண்ட் அவங்க அவர் அவர் தொடர்ந்து வந்து அவங்க அவங்க அப்பாவினுடைய அந்த அவன் மனிதநேய அறக்கட்டளையில் அவரும் வந்து ஆக்டிவாக செயல்பட்டுக்கிட்டு இருந்தவர். அண்டு iifc சம்மந்தமாக எந்த நேரத்தில் எதுனாலும் வந்து அது அதுக்காக ஒர்க் பண்ணியிருந்திருக்காரு. அண்டு இப்போது is a very warm person, எப்போதுமே வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு மனிதர். எல்லாரோடையும் வந்து ரொம்ப அன்போடையும், எங்கள் அக்கா சொன்ன மாதிரி மனிதர்களோட மட்டும் இல்லாமல் எல்லா உயிர்களோடையும் அன்பாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அவருடைய மறைவு சட்டுன்னு யாருக்குமே ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லாத ஒரு பெரிய இழப்பாக இருக்குது. மனம் வந்து மறுக்குது அதை ஏற்றுக்கிறதுக்கு, இது வேண்டாம் அப்படின்னு சொல்லுது. ஆனால் காலம் வந்து நம்மளை அடிக்கடி இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் நிறுத்துது. இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் நாம் துணிச்சலோட எடுத்து வைக்கிற முன்னகர்வுகள் தான் நம்மையும் சமூகத்தையும் நம்மை விட்டு சென்றவர்களையும் நிலைநிறுத்தக்கூடியதாக இருக்கும். நம்ம யாருன்னு டிஃபைன் பண்ணுறதா அதுதான் இருக்கும், அந்த நேரங்கள் தான் இருக்கும். அண்டு ஃபாதர் சொன்ன மாதிரி ஒரு vetri duraisamy ஒரு ஃபர்ஸ்ட் ஃபில்ம் டைரக்டர், ரெண்டாவது படத்துக்கு ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவருடைய நினைவாக ஐஐஎஃப்சியின் சார்பாக ஒரு முதல் திரைப்படம் எடுக்கக்கூடியவர்களுக்கு iifc சார்பாக தமிழ் திரைப்படம் எடுக்கிறவங்களுக்கு ஒரு விருது வழங்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்க எடுத்திருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஃபர்தராக அதை பற்றியான தெளிவான விஷயங்களை கொடுப்போம். அதை அதே போல் அவர் ஒரு சிறந்த வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர்ன்றதால அவருடைய நினைவாக அவரோட பேரில் iifc சார்பாக வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர்ஸுக்கும் ஒரு விருது வழங்கலான்னு சொல்லி ஒரு எண்ணம் இருக்குது. அதையும் செயல்படுத்த விரும்புகிறோம். வாழ்க்கையில் நாம் நிறைய பேரை சந்திக்கிறோம். நிறைய பேர் நிறைய பேரை நாம் கடந்து போகிறோம், வர்றோம், இழக்கிறோம், பெறோம். ஒருத்தர் சிலரோட மறைவு தான் நம்மள கொஞ்சத்தை எடுத்துகிட்டு போயிடுது. We lose a part of ourselves in someone's death. அப்படியான ஒரு மறைவு தான் வெற்றி துரைசாமியுடைய மறைவு எனக்கு. நன்றி.
நன்றி ஐயா. தெய்வத்திரு vetri duraisamy அவர்களின் நினைவு அஞ்சலிக்கு வந்திருக்கும் ஊடக தொலைக்காட்சி பத்திரிகையாளர்களுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கும் அனைவருக்கும்.
முதல்ல நான் இங்கே உங்கள் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டிருந்திருக்கணும். ரொம்ப சாரி, நேரத்துக்கு வர முடியல, உங்களை ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டேன். சாரி.